RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் கிருபா. செங்குன்றம் பேரூர் கழக அதிமுக சார்பில் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா பிறந்த நாள் விழாவில் ஆயிரம் பேருக்கு பிரியாணி. திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் செங்குன்றம் பேரூர் கழகம் அதிமுக சார்பில் செங்குன்றம் பேருந்து நிலையம் எதிரே பிரியாணி வழங்கும் நிகழ்ச்சி பேரூர் கழக செயலாளர் டி ஆர் ரமேஷ் தலைமையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான மாதாவரம் வி மூர்த்தி ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு சுவையான பிரியாணி வழங்கினார். நிகழ்ச்சியில் முன்னதாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்தும் மறைந்த முன்னாள் முதல்வர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவியும் மரியாதை செய்தார். இதில் பேரூர் கழக அவைத்தலைவர் முனுசாமி, பொருளாளர் ஷாகிர் ஹுசேன், பேரூர் கழக நிர்வாகிகள் ஜம்புலிலிங்கம், ராதாகிருஷ்ணன், உமாபதி, தேன்மொழி, சந்திரமூர்த்தி, அமுதா, ஆசைத்தம்பி, தங்கமணி மற்றும் வார்டு கழக செயலாளர்கள் மோகன்ராவ், பரமசிவம், மாரியப்பன், ராஜசேகர், ஆசைத்தம்பி, அப்துல் காதர், பாஸ்கர், உதயா ஆர்டர்ஸ் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள், மகளிர் அமைப்பினர் கலந்து கொண்டனர்.